ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
கற்பாரி ராமபிரானையல்லால் மத்தும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்னின்னியே நற்பாலயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான் முகனார் பெத்த நாட்டுளே. கற்பாரி ராமபிரானையல்லால் மத்தும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்னின்னியே நற்பாலயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான் முகனார் பெத்த நாட்டுளே. நாட்டில் பிறந்தவர் நாரணர் காளன் யாவரோ நாட்டில் பிறந்து படாதனப்பட்டு மனிதர்க்கா நாட்டை நலியும் மரக்கரை நாடித்தடிந்திட்டு நாட்டையழித்துய்யச் செய்து நடந்தமை கேட்டுமே கேட்பார்கள் கேசவன் கீர்த்தியல்லால் மத்தும் கேட்பரோ. கேட்பார் செவிசுடு கீழ்மை வசவுகளே வையும் சேட்பால் பழம்பகைவன் சிசுபாலன் திருவடி தாட்பாலடைந்த தன்மையறிவாரை அறிந்துமே தன்மையறிபவர் தாமவர் காளன் யாவரோ. பன்மைப்படற் பொருள் ஆதுமில் பாழ் நெடுங்காலத்து நன்மை புனல் பண்ணி நான் முகனைப் பண்ணி தன்னுள்ளே தொன்மை மயக்கிய தோத்திய சூழல்கள் சிந்தித்தே சூழல்கள் சிந்திக்கில் மாயன் களலன் நிச்சூழ்வரோ. ஆழப் பெரும்புனல் தன்னுள் அழுந்திய ஞாலத்தை தாழப்படாமல் தன்பால் ஒரு கோட்டிடைத்தான் கொண்ட கேளல் திருவுருவாயித்து கேட்டும் உணர்ந்துமே கேட்டும் உணர்ந்தவர் கேசவர் காளன் யாவரோ. வாட்டமிலாவன்கை மாவலி வாதிக்க வாதிப்புண்டு ஈட்டங்கொள் தேவர்கள் சென்னிறந்தார் கிடர் நீக்கிய கோட்டங்கை வாமனனாய் செய்த கூத்துக்கள் கண்டுமே கண்டும் தெளிந்தும் கத்தார் கண்ணர் காளன் யாவரோ. வண்டுண் மலர் தொங்கல் மார்க்கண்டேயனுக்கு வாழுநாள் இண்டைச் சடைமுடி ஈசனுடன் கொண்டு உசாச் செல்ல கொண்டங்கு தன்னொடுங்கொண்டு உடன் சென்னதுணர்ந்துமே செல்ல உணர்ந்தவர் செல்வந்தன் சீரன் மிக்கற்பரோ. எல்லையிலாத பெருந்தவத்தால் பல செய்மிரை அல்லல் அமரரைச் செய்யும் இரணியனாகத்தை மல்லலரியுருவாய் செய்த மாயமறிந்துமே. மாயமறிபவர் மாயவர் காளன்னியாவரோ தாயஞ்செரும் ஒரு நூத்துவர் மங்க ஓரைவர்க்காய் தேசமறிய ஓர் சாரதியாய்ச் சென்னு சேனையை நாசஞ்செய்திட்டு நடந்த நல்வார்த்தை அறிந்துமே. வார்த்தையறிபவர் மாயவர் காளன்னியாவரோ ஓர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை பேர்த்து பெருந்துன்பம் வேறற நீக்கி தன் தாளின் கீழ் சேர்த்து அவன் செய்யும் சேமத்தை எண்ணி தெளிவுத்தே. வார்த்தையறிபவர் மாயவர் காளன்னியாவரோ போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை பேர்த்து பெருந்துன்பம் வேறற நீக்கி தன் தாளின் கீழ் சேர்த்து அவன் செய்யும் சேமத்தை எண்ணி தெளிவுத்தே. தெளிவுத்து வீவின்னி நின்னவர்க்கின்பக் கதி செய்யும் தெளிவுத்த கண்ணனை தென்குருகூர்ச்சடகோபன் சொல் தெளிவுத்தவாயிரத்துள் இவை பத்தும் வல்லார் அவர் தெளிவுத்த சிந்தையர் பாமரு மூவுலகத்துள்ளே. தெளிவுத்து வீவின்னி நின்னவர்க்கின்பக் கதி செய்யும் தெளிவுத்த கண்ணனை தென்குருகூர்ச்சடகோபன் சொல் தெளிவுத்தவாயிரத்துள் இவை பத்தும் வல்லார் அவர் தெளிவுத்த சிந்தையர் பாமரு மூவுலகத்துள்ளே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.